திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரவு பணியில் இருந்த மருத்துவர் நல்லதம்பி குடிபோதையில் ஒருவருக்கு எடுத்த இசிஜியை வைத்து மற்றொரு நோயாளிக்கு சிகிச்சை பார்த்ததாக கூறப்படுகிறது. இதனால் நோயாளியின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போதுதான் மருத்துவர் குடிபோதையில் இருந்தது தெரிய வந்தது. இப்படி குடித்துவிட்டு சிகிச்சை பார்த்த மருத்துவரை குற்றம் சாட்டிய நோயாளிகள், உங்களை நம்பிதானே வந்தோம், இப்படி குடித்துவிட்டு சிகிச்சை பார்க்கிறீர்களே, உயிருக்கு ஏதாவது ஆனால் என்ன செய்வது என்று மருத்துவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் மருத்துவரை வீடியோ எடுத்தனர். அதனை அறிந்து மருத்துவர் அங்கிருந்து தப்பிக்க முயன்றார். ஆனால் பொதுமக்கள் அவரை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து மருத்துவமனையில் இரவு காவல் பணியில் இருந்த காவலர்கள் மருத்துவரை மீட்டு அங்கிருந்து அழைத்துச் சென்றனர். இது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்த நிலையில் நல்லதம்பி திருவள்ளூர் மருத்துவமனைக்கு மாறுதல் பெற்ற நாற்பது நாட்களில் சர்ச்சையில் சிக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகமும் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு குறிப்பிட்ட மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆமாம், புதுசு தான், புதுசு தான், எல்லாமே புதுசு தான்.
முதல்ல டியூட்டில நீங்க எப்படி இருக்கீங்க? முதல்ல டியூட்டில கரெக்டா இருக்கீங்களா? நீங்க ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு பேசுறதுக்கு இங்க வந்து
ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு பேசலாம்.
ஒரு
என்ன டாக்டர் நீங்க? டாக்டர் நீங்க எவ்வளவு பாரு பாருங்க சார், எவ்வளவு பாரு பாருங்க, எவ்வளவு பாரு பாருங்களேன்.
என்ன டாக்டர் நீங்க?
எவ்வளோ ஏம்பா, எவ்வளோ நம்பிக்கை வரும் உங்ககிட்ட ஒரு டாக்டர் பண்றது.
உயிரை காப்பாத்துற டாக்டர் தானே நீங்க?
வரீங்களா?
உயிரை காப்பாத்துற டாக்டர் நீங்க. எடுங்க சார், எடுங்க எடுங்க, வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்க.
டாக்டர் பண்றது ஐயா, நீ கையெடுங்க. அவர் கையெடுங்க
சார். சார் விடுங்க சார், போதும். ஹெல்ப் பண்ண, ஒரு ஹெல்ப் பண்ண.
டாக்டர் அவரு ஃபுல் பாயில் டாக்டர் அவரு. Mask mask mask.